வணக்கம், இது கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இரவு ஒன்பது இருபத்தி இரண்டு வரை கேட்டை, பின்பு மூலம். இன்றைய திதி இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு வரை அஷ்டமி, பின்பு நவமி. இன்றைய ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இரவு பதினொன்று ஐம்பத்தி இரண்டு வரை கேட்டை, பின்பு மூலம். இன்றைய திதி நாள் முழுவதும் அஷ்டமி திதி. இன்றைய ராகு காலம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை எட்டு முப்பது மணி முதல் பத்து மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மேசராசி. மேசராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை பயக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். ரிஷபராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஓர் நல்ல நாள். மிதுனராசி அன்பர்களுக்கு மறதியினால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். சிம்மராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். கன்னிராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். துலாம் ராசி அன்பர்களுக்கு மன கஷ்டங்கள் அதிகரிக்கும், கவனம் அவசியம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களுக்கு சினம் கோபம் அதிகரிக்கும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும். கும்பராசி அன்பர்களுக்கு சோதனைகள் எதிர்ப்புகள் அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்பமான ஓர் நல்ல நாள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayathin வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.